ஒரே ஒரு கேள்வி, எவருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கின்றது என்று நினைக்கின்றீர்களோ அவர்கள் அனைவரும் கையை தூக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் சொக்கலிங்க தூக்கிறேன், எல்லாருமே தூக்குறாங்க. எவரெல்லாம் கையை தூக்கவில்லையோ அவர்கள் எல்லாம் மனிதர்களே இல்லை. மகிழ்ச்சி இழக்கும் பொழுது உன்னை இழக்கின்றாய், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. மகிழ்ச்சி என்பது கொடுப்பதில் மட்டும்தான் இருக்கும். அதற்காக தான் அடிக்கடி சொல்றேன், இந்த முனை என்பது கருவறை, இந்த முனை என்பது கல்லறை. மனிதன் அமைதியாக இருப்பது கருவறையிலும் கல்லறையிலும் மட்டும்தான். இதில் இருக்கின்ற வாழ்க்கையில் அமைதியை இழக்கும்போது சொக்கலிங்கிட்ட வந்து மாட்டிக்கொள்ளாதீர்கள். நான் சொல்லுகின்ற சரி, உங்களை எப்பயாவது நான் கைத்தட்டுன்னு சொன்னேன்னா கைத்தட்டுங்கிற ரகசியத்தை சொல்லிவிட்டு செல்கின்றேன். உள்ளங்கையில் எல்லா உறுப்புகளும் பதிவாயிருக்கின்றன. பதிவான உறுப்புகள் கைத்தட்டும் பொழுது அக்குபிரஷர் தூண்டப்பட்டு தூண்டப்பட்ட உணர்வு மூளைக்கு சென்று மூளையிலிருந்து எல்லா உறுப்புகளையும் சென்று அடைந்து அனைத்து உறுப்புகளையும் நூறு வருடம் கடந்து இயங்க வைக்கின்ற சக்தி நீங்கள் பலமாக கைத்தட்டுவதால் மட்டும்தான் உண்டு என்று கூறி
உலக தமிழ் சொந்தங்களே, இன்றைய காணொலி கம்போடியா நாட்டில் அங்கோர் தமிழ்ச்சங்கம் சார்பில் கடாரங்கொண்டான் மாநாடு வெகு விமர்சையாக நடைபெற்றதுங்க. இந்த மாநாட்டில் உலகம் முழுவதும் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து நானூறுக்கும் மேற்பட்ட உலக தமிழர்கள் கலந்து கொண்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாநாட்டில் உலக அளவில் வரலாற்று ஆய்வாளர்கள், தமிழ் ஆர்வலர்கள், ஆராய்ச்சி மாணவர்கள், பிரபல மருத்துவர்கள் என பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டாங்க. இந்த காணொலியில் சென்னையைச் சேர்ந்த பிரபல இருதய நோய் மருத்துவர் ஐயா சொக்கலிங்கம் அவர்கள் இதய நோய் குறித்து விழிப்புணர்வை உலக தமிழருக்கு ஏற்படுத்தினாங்க. அந்த வீடியோவை தான் இதில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
அந்த வகையில் அடுத்தபடியாக உரையாற்ற வருகிறார் நாடறிந்த நல்ல மருத்துவர், அவர் நல்வாழ்வை பற்றி பல்வேறு கருத்துக்களை உலகம் முழுக்க சென்று போதித்து வரக்கூடிய அருமைக்குரிய டாக்டர் சொக்கலிங்கம் உங்கள் பலத்த கலவுரையுடன்.
நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இந்த அருமையான நிகழ்ச்சியில் நாம் ராஜேந்திர சோழனின் வாரிசாக தமிழால் இணைந்த என் உறவினர்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகின்றேன். இத்துடன் சொக்கலிங்கத்திற்கு எண்பத்தோரு வயதாகிவிட்டது. இதுவரை சொக்கலிங்கம் ஒரு மாத்திரையும் சாப்பிட்டதில்லை. நீங்கள் எப்படி அதை பண்ண முடியுன்றது ரெண்டு நிமிடம். இதை நான் ஆயிரமாவது ஆண்டு விழாவை கொண்டாடுகின்ற நேரத்தில் கட்டாயம் ஒன்றை சொல்லுவேன். பத்தாயிரமாவது ஆண்டு விழாவும் கட்டாயம் மக்கள் கொண்டாடி கொண்டே இருப்பார்கள் என்பது மாற்று கருத்தில்லை.
இதை நான் ஒரு விழாவாக பார்க்கவில்லை, நான் ஒரு திருவிழாவாக பார்த்து கொண்டிருக்கின்றேன். திருவிழா என்று சொல்வதற்கு திருப்பி போட்டு பாருங்கள், நாம் அனைவரும் விழாதிருப்பதற்காகத்தான் நாம் இதை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த இரட்டை சகோதரர்களாக பார்க்கின்றேன், சீனிவாசனும் ஞானசேகரனும். அவர்கள் இருவருக்கும் நாம் அனைவரும் ஒரு நிமிடம் எழுந்து நிற்க வேண்டும். எழுந்து நின்று நாம் மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களையும் கைத்தட்டி அவர்களை தெரியப்படுத்த வேண்டும் நினைக்கின்றேன். அவர்கள் உண்மையில் உட்காரணும். உண்மையில் அவர்களை இரட்டையர்களாக பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களை இயக்கிக் கொண்டிருக்கின்ற சகோதரி தாமரைக்கு நாம் வாழ்த்து சொல்ல வேண்டும். சில கேள்விகள். என்னுடைய சொற்பொழிவு ஒரு இருபத்தி நிமிடம் சீக்கிரம் நான் பேச போறேன். அப்ப எல்லாரும் வாங்க, உங்க இதயத்தை எப்படி பார்த்துக்கணும்னு சொல்றதுக்கு வழி சொல்றேன். ஒரே ஒரு கேள்வி, எவருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கின்றது என்று நினைக்கின்றீர்களோ அவர்கள் அனைவரும் கையை தூக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் சொக்கலிங்க தூக்கிறேன், எல்லாருமே தூக்குறாங்க. எவரெல்லாம் கையை தூக்கவில்லையோ அவர்கள் எல்லாம் மனிதர்களே இல்லை. உயிரெனும் தெய்வம் உடல் எனும் ஆலயத்தில் மட்டும்தான் இயங்க முடியும். அந்த ஊவை மூன்று ஊக்களாக பிரித்தேன். நீங்க கூட சொல்றீங்களா? அந்த மூன்று ஊக்கள்: உணர்வு, உணவு, உடற்பயிற்சி. இது அறுபது வருடமாக மூன்று மந்திரங்களாக உலக மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இவர்கள் விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற நாம் தமிழர்கள் குறைந்தது நூறு வருடமாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் மூன்று மந்திரங்கள். கூடவே சொல்றீங்களா? எண்ணுகின்ற எண்ணம் சீராக, உண்ணுகின்ற உணவு சீராக, சீரான உடற்பயிற்சி. சரி, இதயம் என்று பேசினால் அதை பேச கற்றுக்கொண்டால் அது என்ன உங்களிடம் கேட்கும்? அதை கேட்பது ஒன்றே ஒன்று, நீ மகிழ்ச்சியாக மட்டும் இரு. மகிழ்ச்சி இழக்கும் பொழுது உன்னை இழக்கின்றாய், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. மகிழ்ச்சி என்பது கொடுப்பதில் மட்டும்தான் இருக்கும். அது நேரமாக, உழைப்பாக, அறிவாக, கல்வியாக, பணமாக நம்ம இரட்டைகள் கொடுத்து கொண்டே இருக்கின்றார்களே, கொடுக்கின்ற இடத்தில் இருக்கும் மகிழ்ச்சி குறையவே குறையாது. அதை விட பல மக பல மடங்கு மகிழ்ச்சி எதுவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். அதை விட பல மடங்கு மகிழ்ச்சி விட்டு கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி என்று உணர்ந்து கொண்டால் எந்த உறவுகளும் அழிக்க முடியாது, இறக்க முடியாது. அதற்காக தான் சொல்றேன். இதை பாருங்களேன், கையில் வைத்திருக்கின்றது ஒரு கோடு.
அதுதான் நம் வாழ்க்கை. வாழ்க்கை எனும் கோடு நம் கையில், நம்பிக்கையில், தன்னம்பிக்கையில், மூட நம்பிக்கை அற்று நம் முன்னோர்கள் வாழ்ந்த வழியில் நாம் வாழ்ந்தாலே அனைவரும் நூறு வருடம் கலந்து வாழ முடியும். அதற்காக தான் அடிக்கடி சொல்றேன், இந்த முனை என்பது கருவறை, இந்த முனை என்பது கல்லறை. மனிதன் அமைதியாக இருப்பது கருவறையிலும் கல்லறையிலும் மட்டும்தான். இதில் இருக்கின்ற வாழ்க்கையில் அமைதியை இழக்கும்போது சொக்கலிங்கிட்டு வந்து மாட்டிக்கொள்ளாதீர்கள். நான் சொல்லுகின்ற கருத்து ஒன்றே ஒன்று, அமைதியுடன் மூன்று மந்திரங்களை கடைபிடிக்க ஆரம்பித்து விட்டால் அனைவரும் கொஞ்சம் பார்க்கணும், இந்த கோட்டை நீங்கள் கூட்டிக் கொண்டே போக முடியும். இல்லைன்னா அதை குறைச்சி விடுவீங்க. அதுடன் நான் ஒன்று கூறி விடைபெறுகின்றேன். நேற்று என்பது உடைந்த பானை, நாளை என்பது மயில் மேல் இருக்கின்ற பூனை, இன்று என்பதுதான் கையில் இருக்கின்ற வீணை என்று ரசித்து வாழ கற்றுக்கொண்டால் சரி. உங்களை எப்பயாவது நான் கைத்தட்டுன்னு சொன்னேன்னா கைத்தட்டுங்கிற ரசக ரகசியத்தை சொல்லிவிட்டு செல்கின்றேன். உள்ளங்கையில் எல்லா உறுப்புகளும் பதிவாயிருக்கின்றன. பதிவான உறுப்புகள் கைத்தட்டும் பொழுது அக்குபிரஷர் தூண்டப்பட்டு தூண்டப்பட்ட உணர்வு மூளைக்கு சென்று மூளையிலிருந்து எல்லா உறுப்புகளையும் சென்று அடைந்து அனைத்து உறுப்புகளையும் நூறு வருடம் கடந்து இயங்க வைக்கின்ற சக்தி நீங்கள் பலமாக கைத்தட்டுவதால் மட்டும்தான் உண்டு என்று கூறி நான் சீனிவாச ராவிடம் கேட்க வேண்டும், தலைவரிடம் கேட்க வேண்டும், நீங்கள் கைத்தட்டியது சொக்கலிங்க பேச்சிற்கா உங்கள் உடல்நலத்திற்காகவா என்று நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
சாத ராஜேந்திர சோழனை பற்றி சாதாரணமாக பேசிவிட்டு சென்று விட முடியாது. கரிப்படை, காலாட்படைகளை எல்லாம் கொண்டு வந்து செயல்படுத்திய ராஜேந்திர சோழனுடைய பெருமைகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. நம்ம இப்ப நீங்க எல்லாம் எல்லா நாடுகளிலும் இருந்து வருகிற பொழுதே விமான பயண கலைப்புன்னு ஒண்ணு வரும். விமான பயண கலைப்பு, அதாவது வான் ஊர்தியில வருகிற பொழுதே நமக்கு விமான பயண கலைப்பு. ஆனால் ஆயிரக்கணக்கான மைல்களை தாண்டி வந்து அந்த கரிப்படை, அதாவது யானைப்படையும் குதிரைப்படைகளையும் கொண்டு வந்து அந்த போர்க்களங்களை சுமந்து வந்து அவர்களுக்கு உணவு உணவு எல்லாவற்றையும் கொண்டு வந்து ஒரு படையை நடத்தி சென்று ஒரு போரை நடத்துவதற்கு நினைத்து பாருங்கள், இமேஜினேஷன், அதை எண்ணி பாருங்கள். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ராஜராஜ சோழனுக்கு, பொற்காலம் அமைத்த ராஜராஜ சோழனுக்கு விழா நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த திருமண்ணிலே. ஆகவே இந்த சிறப்பு வாய்ந்த இந்த நிகழ்ச்சி தொடர்ச்சியாக நடப்பதற்கு அனைவருடைய ஒத்துழைப்பும் தேவை. இனி